தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் காண குரல் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமை குரல் எண் ஐம்பத்தி ஒன்பது மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றதும் இனநலத்தின் ஏமா புடைத்து ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நல்ல மனம் வாய்க்க பெறுவது இப்பிறவியில் மட்டுமல்ல இனிவரும் பிறவிகளிலும் நன்மை தரும் சேர்ந்த நல்ல இனத்தின் தன்மையால் அது இன்னும் சிறப்பாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் நாம் நல்ல மனதுடன் வாழ்வதால் இப்பிறவியில் மட்டுமல்ல எல்லா பிறவியிலும் அதன் பலன் கிடைக்கும் நல்ல மனம் கொண்டவர்களுடன் பழகுவது மேலும் சிறந்த செயலாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறகாது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவோம்